47வது புத்தக கண்காட்சிக்கு நம்ம மத்தியில் இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அரங்கிற்கு வந்து டாக்டர் KVS Habeeb Mohammed அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவரிடம் ஒரு சில நிமிடம். டாக்டர், முதலாவதாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட 50 புத்தகங்கள் எழுதியிருக்கிறீங்க. முதல் கேள்வி அப்படின்னா, நீங்க 50க்கு மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறீங்க. நீங்க எழுதின புத்தகங்கள் உங்களை கவர்ந்தது எது?
நான் பெற்ற பிள்ளையில எந்த பிள்ளை சிறந்த பிள்ளைன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
இல்ல, பொதுவா நமக்குன்னு சொல்லியிருக்கலாம், இந்த புத்தகம் எழுதும் போது இவ்வளவு சிரமமா இருந்துச்சு, இல்ல இது எழுதுறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு சில நெருக்கடிகளான சூழல் எழுதுன அதனால எனக்கு பிடிச்சிச்சு அப்படின்லாம் இருக்கும்ல.
அண்ணலாரின் ஆளுமைகள், அண்ணலாரின் ஆளுமைகள் ரொம்ப ஆர்வத்தோடு நான் எழுதிய புத்தகம். பெருமானாரையினுடைய பொதுவாக இதுவரை பெருமானாருடைய வரலாறு தான் வந்து கொண்டிருந்தது. சீக்கிரம் அவர் பிறந்ததிலிருந்து மக்கா வாழ்க்கை, மதீனா வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆளுமையை குறித்து யாரும் பெருசாக தமிழில் புத்தகம் எழுதலை. ஆகவே பெருமானாருடைய ஆளுமையை மக்களுக்கு முன்னாலே கொண்டு வர வேண்டி, எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் அப்படிங்கிறத. ஏனென்றால் பல தலைவர்கள் அறிஞர்களுடைய வாழ்க்கையெல்லாம் புத்தகங்கள்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் படிக்கும்போது ஏற்பட்ட ஒரு உணர்வு பெருசாக அதை ரொம்ப பெருசாக எழுதுவாங்க. பல பேர்களை சொல்லலை, பல உலகத் தலைவர்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம். ஆனால் நபிகள் நாயக வாழ்க்கைக்கு முன்னால் அவையெல்லாம் ஒன்றுமில்லை என்று நமக்கு தெரிந்தது. ஆகவே இவர் நபிகள் நாயகத்தினுடைய ஆளுமை பண்புகளை நாம் சரியான முறையில் ஒரு நூல் வடிவில் கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதற்கு அதிக நாட்களும் பிடித்தன. அல்ஹம்துலில்லாஹ், அது நிறைவாக வந்திருக்கிறது. இன்னும் நிறைய மக்களை போய் சேர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
இப்போ இது 47வது புத்தக கண்காட்சி.
சரி,
நீங்க தொடர்ச்சியா எத்தனாவது கண்காட்சி, எத்தனை அட்டன் பண்ணிருக்கிறீங்க?
நான் முதல் கண்காட்சிக்கு மட்டும் வரல, ஒன்றாவது கண்காட்சிக்கு மட்டும் வரல, 46 ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து
தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் வந்து பாத்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இங்க நம்ம நிறைய கூட்டங்களை பாக்குறோம் புத்தக பிரியர்கள். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
மகிழ்ச்சியாக தான் இருக்குது. புத்தகங்கள் பிரியர்கள் பார்க்குற போது ரெண்டு வகையான கருத்துக்கள் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒன்று புத்தகங்கள்லாம் ஒன்று வாங்குறது இல்லையோ, கண்காட்சிக்கு வந்த மாதிரி பார்த்துட்டு போயிடுறாங்க. வாசகர்கள் ஆழமான புத்தகங்களை வாங்குறது இல்லை என்று ஒரு கருத்து இருக்கு. இன்னொன்று அப்படி இல்லை, வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு. இது எப்படி இருந்தாலும் இந்த ஒரு புத்தக கண்காட்சிக்கு இவ்வளோ பேர் வர்றதே ஒரு பெரிய பெரிய விஷயம்தான்.
ஒரு ஆச்சரியமான
2 புத்தகம் 3 புத்தகங்களை வாங்கி கொண்டு போய் ஆண்டிலே அதை படித்தால் கூட போதுமானது. ஏனென்றால் புத்தகம் வாசிக்கிற பழக்கம் குறைந்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் இத்தனை பேர் கண்காட்சிக்கு வருவதும் ஆர்வமாக பார்ப்பதும் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு போவதும் நமக்கு மனதிற்கு நிறைவை தருகிறது.
இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய வீடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களில் பல்வேறு தளங்களில் வந்து கொண்டிருக்குது. குறிப்பா வந்து நீங்க பாலஸ்தீனர்கள் பத்தி கொடுத்த நேர்காணல் வந்து சிறப்பாக viral ஆ போயிட்டு இருக்கு.
நீங்க வீடியோ மட்டும் தான் கொடுத்துருக்கீங்களா, இல்லை அது சம்மந்தம் எதுவும் புத்தகங்கள் எழுதுறீங்களா? அது எப்போ வரப்போகுது, அப்டேட்ஸ் இருக்குதா?
எழுதி முடித்து மெய்ப்பும் பார்த்து முடித்தாகிவிட்டது. அட்டையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டது. எந்த தருணமும் அந்த புத்தகம் புத்தக கண்காட்சிக்கு வரதுக்கு வந்து எப்படியும் 2-3 நாட்கள் அந்த புத்தகம் இங்கே வந்து வாய்ப்பு இருக்கிறது.
வெளியே வரலாம். இப்போ இந்த புக் ஃபேர்லேயே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
எல்லாம் முடிஞ்சுது, எல்லா வேலையும் முடிஞ்சுது, வாய்ப்பு இருக்கு.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நீங்க இந்த புத்தக பிரியர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த ஆண்டு? நான் போன வருஷம் ஒரு கருத்து நீங்க சொன்னீங்க, இந்த வருஷம் ஒரு கருத்து சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
புத்தக பிரியர்களுக்கு நம்ம என்ன கருத்து சொல்றோம்னா, புத்தகத்தை வாங்கி வீட்டில் அடுக்கி விடாதீர்கள், அதை ஒரு அலங்கார பொருளாக மாற்றி விடாதீர்கள். என்கிட்டயே இவ்வளோ புக் இருக்கு, நானும் கண்காட்சிக்கு போனேன் எந்த நிலைக்கு நீங்கள் ஆளாகாமல் ஒரு நாளைக்கு இத்தனை பக்கங்களை படிப்பது என்று ஒரு முடிவு செய்து கொள்ளுங்கள். அதுவும் இந்த நேரத்தில் அதைத்தான் படிப்பதை மட்டும்தான் செய்வது என்பதை முடிவு செய்து கொண்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தால் நீங்கள் வாங்கிய புத்தகங்கள் உங்களுக்கு போதாது, நிறைய இன்னும் வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரும். ஆக புத்தகங்களை படியுங்கள், அவற்றை நன்றாக உள்வாங்குங்கள், மனதில் இருத்துங்கள். தேவைப்படும் போது அதனை வெளியே கொண்டு வருகின்ற அளவுக்கு அந்த கருத்துக்கள், எத்தனை புத்தகங்கள் படித்தோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை கருத்துக்களை உள்வாங்கினோம், எத்தனை கருத்துக்களை நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறோம், அதற்கு மேலாக இந்த புத்தகங்கள் நம் வாழ்க்கையில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியதா, மாற்றத்தை ஏற்படுத்தியதா, இல்லை ஏதோ ஒரு பொழுதுபோக்காக படித்துவிட்டு இதை கடந்து சென்று விட்டோமா என்று இல்லாமல் அதனை நீங்கள் உள்வாங்கி படிக்க வேண்டும். அலசி ஆராய்ந்து பகுத்தறிவு உணர்வோடு படிக்க வேண்டும். தரப்படுகின்ற எல்லா கருத்தையும் அப்படியே விழுங்கிவிடக்கூடாது. அவற்றில் நல்ல கருத்துக்களும் இருக்கலாம், தவறான கருத்துக்களும் இருக்கலாம். ஆகவே அவற்றை நீங்கள் பகுத்து படிக்க வேண்டும்.
இப்போ நீங்க மருத்துவத்துறையில் இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறீங்க. எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு? முதல்ல எப்படி இந்த துறையை நீங்க எடுத்தீங்க?
இந்த துறைக்கு நான் வந்தது நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். மௌலானா மௌதூதியுடைய நூல்கள் தான். மௌலானா மௌதூதியினுடைய நூல்களை என்னுடைய தாய்மாமா அகமது நபி ஹாஜியார் அவர்கள் புத்தகங்களையும் அந்த கருத்துக்களையும் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அப்புறம் இங்கே புத்தகங்கள் இங்கே வெளிவர ஆரம்பித்தன. இவற்றை படிக்கின்ற போது அந்த கருத்துக்கள் வித்தியாசமான கருத்துக்களாக, வழக்கமாக முஸ்லிம் சமுதாயத்தில் சொல்லப்படுகின்ற கருத்துக்களை விடவும் அது ஒரு வேறுபட்ட ஒரு பாணியிலே இருந்தது. ஏன் புத்தக தலைப்புகளே வித்தியாசமாக இருந்தன.
இல்லையா, குத்துபா பேருரை எடுத்துக்கொண்டால் என்ன, இறை நம்பிக்கை வாழ்க்கை வாழ்வின் அடிப்படை, என்ன இஸ்லாம் ஒரு வாழ்க்கை நெறி, இந்த தலைப்புகள்லாம் தமிழகத்தில் யாருக்கும் இந்த வார்த்தைகளே கூட தெரியாது. ஆகவே அந்த கருத்துக்கள் இது வித்தியாசமாக இருக்கிறதே என்று அதில் நாம் நுழைய போய் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நமக்கு ஈடுபாடு வந்து பின்னர் இயக்கத்தோடும் நமக்கு தொடர்பு ஏற்பட்டது. இயக்கத்தோடு தொடர்பு ஏற்பட்ட பிறகு பேசுவதற்கான வாய்ப்புகளும், பேசுவதென்றால் படித்தாக வேண்டும், அப்படியும் புத்தகங்கள் நிறைய நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்படித்தான் என்னுடைய ஆர்வம் இந்த இஸ்லாமிய இயக்கத்தோடு ஏற்பட்ட தொடர்பு தான் இந்த நூல்களை வாசிக்க என்னை தோன்றியது.
பல்வேறு கேள்விகளுக்கு அழகான பதில் அளிச்சிங்க, ரொம்ப நன்றி டாக்டர். இறுதியா நம்மளுடைய IFT அரங்கம் குறித்து ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள்?
வழக்கம் போல் சிறப்பாக அமைந்திருக்கிறது. 4 ஸ்டால்களை எடுத்து 4 பக்கமும் திரும்பும் திசையெல்லாம் புத்தகங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பல்வேறு புத்தகங்களை வைத்திருக்கிறீர்கள். நல்ல முறையில் அதனை அரேஞ்ச் ஏற்பாடு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய முறையில் தான் சிறப்பாகத்தான் நீங்கள் இதனை அமைத்திருக்கிறீர்கள்.
நன்றி டாக்டர்.